தைலாபுரம் நோக்கி செல்வாரா திருமாவளவன் அவர்கள் என்கிற இந்த கேள்வி என்பதுதான் தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. என்ன நடந்ததுன்றதை இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம் வாங்க. தற்போதைய சூழலில் முன்னணி ஊடகங்களாக இருக்கட்டும், பல்வேறு சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், இதில் பெரும் விவாதத்திற்குரிய விடயமாக மாறி இருக்கிறதா விசிக நடத்தவிருக்கக்கூடிய மது ஒழிப்பு மாநாடு. இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் யார் பங்கேற்கிறார்கள், யாருக்கு திருமாவளவன் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்தி தான் பெரும் விவாதத்திற்குரிய பொருட்டாக மாறி இருக்குது. குறிப்பாக பன்னெண்டு ஆண்டு காலமாக தமிழகத்தில், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து மதுவுக்கு எதிராக பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், பல்வேறு சிறைச்சாலைன்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் பிரதானமாக யாரை அழைக்க வேண்டுமோ அவரை அழைக்காமல் பிறரை, குறிப்பாக திமுகவுக்கு கூட அழைப்பு விடுத்திருக்காங்க. திமுகவை சார்ந்த அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் கூட இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் வந்திருக்கின்றது. இதனை தவிர்த்து எண்ணற்ற பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாமே இந்த மாநாட்டில் கலந்துக்க இருக்கிறதாமே கூடுதல் தகவல் வந்திருக்கின்றது. பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், மேலும் மது ஒழிப்பை உள்ளபடியே மனப்பூர்வமாக விரும்பவர்கள் எல்லாமே திருமாவளவன் அவர்களை பார்த்து எழுப்பக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னன்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சியை ஏன் நீங்கள் அழைக்கலை? சாதியவாத பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்கிறீங்க, மதவாத பாஜகன்னு சொல்கிறீங்க. மது ஒழிப்பு அப்படிங்கிறது எந்த சாதிக்குள்ளே அடங்குது, எந்த மதத்துக்குள்ளே அடங்குது? எல்லாருமே அதனால் பாதிக்கப்படுறாங்க, எல்லா சமுதாயமுமே பாதிக்கப்படுது. குறிப்பாக வன்னியர் சமுதாயமும் பறையர் சமுதாயம் தான் பெருமளவில் இந்த குடியால் பாதிக்கப்படுறாங்க. அவர்களுடைய வாழ்வியலை பெருமளவில் இழக்கக்கூடிய சூழல் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை அழைக்காமல் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினால் அது எப்படி சாத்தியமாகும்? நீங்கள் இதில் அரசியல் இல்லைன்னு சொல்கிறீங்க, எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை, நான் வந்து திமுகவுடைய கூட்டணிக்குள்ளே இருந்தாலுமே நான் இந்த மாநாட்டை நடத்துவேன், யாராக இருந்தாலும் நான் அவர்களை எதிர்த்து இந்த மாநாட்டை நடத்துவேன்னு சொல்லக்கூடிய திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்புக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரதிநிதிகளுக்கு ஏன் அழைப்பு விடுக்கலை? அப்போ இதில் அரசியல் இருக்குதா? அப்போ இது போலி நாடகமா? இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. இந்த தேர்தலுக்காக தங்களினுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்காக திருமாவளவன் அவர்கள் இந்த மாநாட்டை நடத்துகிறாரா, அதனால்தான் மருத்துவர் ஐயா அவர்களை புறக்கணிக்கிறாரா என்கிற செய்தியானது காட்டு தீயா பரவிட்டு இருக்குது. எல்லாருமே இன்க்ளூட் பாட்டாளி மக்கள் கட்சி மீது பல்வேறு விமர்சனம் வைப்பவர்கள் கூட இந்த தருணத்தில் ஒத்த கருத்தோட இணையிறாங்க ஒன்றா. எல்லாரும் சொல்றது என்ன, ஏன் நீங்க அவங்கள அழைக்க மாட்டேங்கிறீங்க? பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாமல் மது ஒழிப்பு என்பது தமிழகத்தில் சாத்தியம் கிடையாது. இதுவரை விசிகாவோ அல்லது பிற ஏதேனும் ஒரு கட்சிகளோ மது ஒழிப்புக்கு எதிராக மாநாடு நடத்தி ஒரே ஒரு நாளாவது சிறைவாசம் கண்டிட்டார்களா என்கிற கேள்வியானது விசிகாவை நோக்கி மிகப்பெரிய அளவில் பாய தொடங்கி இருக்குது.
தன்மையில் கூட திரு வன்னியரசு அவர்கள் சொன்னார், எங்களுக்குள்ள பல்வேறு முரண்பாடுகள் இருக்குது, அதனால தான் நாங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை அழைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். இந்த முரண்பாடு என்பது அரசியல், அரசியலில் பல்வேறு முரண்பாடுகள் இருக்கும். ஆனால் பொது தளம், அதாவது மக்களுக்கான ஒரு பொது பிரச்சனையை கையில் எடுக்கும் போது மருத்துவர் ஐயா அவர்களை புறக்கணித்து நடத்தினால் மிகப்பெரிய அளவில் திருமாவளவன் அவர்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கும் என்கிற ஒரு சூழலானது தற்போது நிலவி கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்தில் பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் எல்லாருமே அவங்க நடத்தக்கூடிய விவாதத்தில் சொல்றது, மருத்துவர் ஐயா அவர்களை திரு திருமாவளவன் அவர்கள் நேரடியாக சந்தித்து இந்த மாநாட்டுக்கு அழைக்கணும். அரசியலுக்காக இல்லை என்றால் பொதுமக்களுக்கெனில் பொதுமக்களுக்கான போ ஒரு போராட்டக்காரர்களாக பாமக நிற்கிறார்கள். அப்படி திரு திருமாவளவன் அவர்கள் அழைக்கவில்லை என்றால் இது சுய அரசியலுக்கான மாநாடாக மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவர்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தருணத்தில் தான் எல்லாராலுமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, திருமாவளவன் அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களை சந்திப்பாரா, அழைப்பு விடுப்பாரான்ற கேள்வி என்பது எழுந்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் நடப்பது என்னவென்று. நன்றி, வணக்கம்.